புதுவை அருகே பூத்துறையில் அமைந்துள்ள 1008 சிவலிங்கத்துடன் கூடிய தென்கைலாயநாதர் கோயில் அன்னாபிஷேகம் விமர்சையாக நடந்தது.
என் பேர் வந்து கோகுல். நான் சென்னை மயிலாப்பூரில் இருக்கேன். சரி, நாங்கள் வந்து இன்னைக்கு பௌர்ணமினால இன்னைக்கு பாண்டிச்சேரி இந்த 1008 சிவலிங்கம் ஒரு அபிஷேகம் பூஜை மாதிரி பண்ணிட்டு, சாமி எல்லாம் சாமிக்கு பூ பழம் எல்லாம் வாங்கிட்டு வந்து பூஜை மாதிரி பண்ணிட்டு ஒரு போலான்னு இருக்கோம். ஸோ அதனால் அடுத்து நம்ம சிதம்பரம் நடராஜன் இருக்காரு, திருவண்ணாமலை இருக்குது. ஸோ இன்னைக்கு எல்லாமே விசேஷம் இன்னைக்கு. அதனால இன்னைக்கு ஆன்மீகம் பயணமாக வந்திருக்கோம். எல்லாமே பசங்களோட சேர்ந்து நாங்கள் ஒரு 6 பேர்கிட்ட வந்திருக்கோம். எல்லாருமே வந்து கலந்து எல்லாம் பூஜை பண்ணி சாமிக்கு அபிஷேகம் பண்ணி எல்லாம் பண்ணியிருக்கோம். மெயின் ரோட்லேருந்து ஒரு ஃபாரஸ்ட்குள்ளே வந்து ஒரு மாதிரி அமைதியான இருக்குது இந்த இடம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா. ஸோ வருஷத்துக்கு ஒன்ஸ் அந்த இது டைம்ல வந்து நாங்கள் நாகப்பாம்பு வந்து இங்கே காவல் காக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க அது. ஸோ அது நிறையா இதுமாரி இருக்குது. ஸோ அமைதியாக ஒரு பீஸ்ஃபுல்லாக நம்ம ஒரு தியானம் பண்ணுறதுக்கு, ஒரு சாமி பார்த்துட்டு கும்பிட்றதுக்கு நல்ல இடம் இது. வரலாம் நீங்கள், பாண்டிச்சேரியில் இருக்குது இது. ஸோ எல்லாம் ஒரு வாட்டி விசிட் பண்ணுங்கள்.
நான் அஜய், மயிலாப்பூர்லேருந்து வரேன். இருந்தாலும் வருஷத்துக்கு ஒரு 2-3 தடவை இந்த கோயிலுக்கு வந்துட்டு போவோம். இங்கே வந்தால் எங்களுக்கு மன நிம்மதியாகவும் அமைதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. எப்பவுமே வந்துட்டு போகும்போது இது தமிழ்நாடு ஒட்டி பார்டரில் தான் இருக்குது இந்த கோயில். எல்லாருமே வாங்க, வந்து பாருங்க. 108 சிவலிங்கம், எல்லா கோயிலும் அந்த மாதிரி அந்த லிங்கம் எல்லாமே வச்சுருக்காங்க. அண்ணாமலையாலேருந்து கேதார்நாத் வரைக்கும் எல்லாமே மாதிரி லிங்கம் எல்லாமே இங்கே இருக்குது. இங்கே போக முடியாதவங்க இங்கே வந்து பார்த்துட்டு போங்க.
வணக்கம், நான் சென்னை அடையார்லேருந்து வரேன். நாங்கள் இங்கே வந்து பாண்டிச்சேரிக்கு வந்து இயர்ஸ்லி ஒன்று வருவோம். வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்து பார்த்துட்டு போவோம். இங்கே எல்லாம் 108 சிவலிங்கம் இருக்குது. அது நாங்கள் ஆக்சுவலாக ஃபோனில் ரீல்ஸில் அந்த மாதிரி பார்த்துட்டு தான் வந்தோம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்தோம். இப்போ வர ஒரு வாட்டி வந்தோம், போயிட்டு போய் செகண்ட் டைம் வரேன்னு தோணுது எங்களுக்கு. அந்த மாதிரி ஒரு பீஸ்ஃபுல்லான இடம் இது. ஸோ அதனால் எல்லோரும் வாங்க, வந்து இந்த இடத்த பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்.
புதுவை தமிழக எல்லையான பூத்துறை வனம் நிறைந்த பகுதியில் 1008 சிவலிங்கத்துடன் அமைந்துள்ள தென்கைலாயநாதர் கோயில் உள்ளது. பிரசித்தி பெற்ற இந்த கோயிலுக்கு பல்வேறு பகுதியிலிருந்து பக்தர்கள் வந்து சாமி தரிசனம் செய்து அங்கேயே தியானமும் செய்கின்றனர். முன்னதாக 1008 சிவலிங்கத்திற்கும் மலர்களால் பக்தர்கள் பூஜை செய்தனர்.
நாங்கள் முருகம்பாக்கத்துலேருந்து வரோம். நாங்கள் பாண்டிச்சேரி. இந்த கோயிலுக்கு ஒரு வருஷமாக நாங்கள் வந்துன்னு இருக்கிறோம். காட்டுக்குள்ளே தான் இருக்குது, இருந்தாலும் அவ்வளோ சக்தி உள்ள சாமி சிவன் பெருமான். எங்கள் பையனுக்கு ஒரு வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி. நாங்கள் குழந்தை இல்லாமல் இங்கே வந்து வேண்டணும். என் பேத்தி பிறந்துக்கு நல்ல மாதிரி பொண்ணு குழந்தை பிறந்துக்குதுங்க. அதை நாங்கள் பௌர்ணமி பௌர்ணமி இங்கே வருவோம். நாங்கள் பிரதோஷம் வந்து பார்த்துட்டு போவோம். இங்கே வந்து அமைதியாக இருக்கிறார் சிவன். அதனால் நம்ம மனசில் இருக்கிறது பூரா அவர்கிட்ட கோரிக்கை வச்சுட்டு போகலாம். எங்கள் பையனுக்கு வச்சேன், அது நிறைவேறிக்குது. இப்போ இன்னும் ஒன்று வச்சிருக்கிறேன், அது நிறைவேறிச்சுன்னா இன்னும் எங்களுக்கு இதாக இருக்கும்.
என் பேர் சுனில் சார். நாங்கள் நைனா மண்டபம் பாண்டிச்சேரியிலேருந்து வரோம்.
நல்லா சக்தி வாய்ந்த சிவபெருமான் கோயில் இது. இந்தியாவில் தமிழ்நாட்டில் 1008 லிங்கம் இங்கே இருக்குது சார். நல்லா ஃபேமஸான கோயில். நீங்கள் வரலாம், வந்து பார்த்துட்டு உங்கள் மன திருப்தி உங்கள் வேண்டுதலை வச்சுட்டு போகலாம். ஐயா அடுத்த வருஷத்துலேயே உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பாரு. நானும் அது மாதிரி தான் வச்சேன், நிறைவேற்றினாரு, எனக்கு கொடுத்துட்டாரு. இன்னொரு கோரிக்கை வச்சுக்கிறேன், செயல்படுத்துவார். நம்பிக்கையோடு வந்துக்கிறோம். குபேரலிங்கம், வாயுலிங்கம், அதிர்ஷ்டலிங்கம் எல்லாம் அண்ணாமலை சிவன் கோயில் எல்லாமே இங்கே தான் சார் இருக்குது. அக்னிலிங்கம் எல்லாம் லிங்கம் இருக்குது சார். 1008 லிங்கம் இருக்குது சார். 1008 கோயிலுக்கும் சமம் சார். இங்கே வந்தால் புண்ணியமானதான் சார் இங்கே வர முடியும். அவரு நினைச்சாதான் இங்கே வர முடியும் இந்த இடத்துக்கு.
அதனைத் தொடர்ந்து கோயில் வளாகத்தில் உள்ள மகாசிவகாளிக்கு யாகம் நடந்தது. அமர்நாத்திலிருந்து கொண்டுவரப்பட்ட தென்கைலாயநாதர் மூலவருக்கு பக்தர்கள் கைகளால் புனித நீர் ஊற்றப்பட்டு அபிஷேகம் நடந்தது. 9 அடியில் அமைந்துள்ள கைலாயநாதருக்கு சாதத்தில் அன்னாபிஷேகம் மற்றும் காய்கறிகளால் ஆன மாலைகள் அணிவிக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடந்தது.
என்னிலே இருந்த ஒன்றையான் அறிந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒன்றையான் அறிந்து கொண்டடின், என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லரோ, என்னிலே இருந்திருந்து யான் உணர்ந்து கொண்டேனே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. நானதேது நீயதேது நடுவில் நின்றதேதடா, போனதேது புருவதேது போரிடும் குலாமரே, ஆனதேது அழிவதேது அப்புறத்தில் அப்புறம், ஈனதேது ராம ராம ராமவென்ற நாமமே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம்
இதில் புதுவை, கடலூர், விழுப்புரம், சென்னை, பெங்களூர் உள்ளிட்ட பகுதியிலிருந்து சுமார் 500க்கும் மேற்பட்ட பக்தர்கள் அன்னாபிஷேகத்தில் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
அஞ்செழுத்தை ஓதுகின்ற பஞ்சபூத பாவிகாள், அஞ்செழுத்தில் ஓரெழுத்து அறிந்து கூற வல்லிரே, அஞ்சல் அஞ்சல் என்று நாத நம்பலத்திலா.
வணக்கங்க, நான் விஜயலட்சுமி பாட்டி பேசுகிறேன். நாங்கள் சென்னையிலேருந்து வரோம். சென்னையிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 3 பஸ்ஸில் வந்து 70 70 பேர் 3 பஸ்ஸில் வந்திருக்கிறோம்.
இந்த இடத்துக்கு வந்து நான் 4 வருஷமா நான் வந்துட்டு இருக்கேன். நான் வந்து 4 வருஷமா வந்த பலன் வந்து நிறைய நிறைய பலன்னா சொல்ல முடியாத அளவுக்கு நிறைய பலனை நான் அனுபவிச்சு இன்னைக்கு வனாங்காடுல இங்க வந்து இன்னைக்கு பௌர்ணமி, இந்த பௌர்ணமியில நிலா வந்து அவங்க பௌர்ணமியே இங்க மேல இருந்து நமக்கு காட்சி கொடுத்த மாதிரி சிவன் வந்து நமக்கு காட்சி கொடுக்குறாரு. அவ்வளவு அழகா கொடுக்குறாரு. இந்த குதிரை நந்தி பகவானுக்கு இங்க பசு காளை மாடை வச்சு நந்தி பகவானை வச்சு பூஜை பண்றது, குதிரைக்கு பூஜை பண்றது, பைரவரை வச்சு இங்க வழிபாடு பண்றாங்க. இது எங்கேயுமே இந்த வழிபாடு கிடையாது, ஆனா இங்க பண்றாங்க. நமக்கு வந்து எல்லா பலனும் இங்க கிடைக்குது. எங்கெங்கயோ நம்ம போய் ஐயரெல்லாம் வந்து ஒரு திருநீர் கூட நம்மளை கஷ்டப்படுத்துறாங்க. இங்க வந்தோம்னா நம்ம சந்தோஷமா நம்ம அம்மா வீட்டுக்கு வர்ற மாதிரி இந்த இடத்துல வந்து தாய் வீட்டுல வந்து எவ்வளவு சந்தோஷமா இருந்துட்டு போவோம் அப்பா அம்மாவை பார்த்துட்டு. அந்த இடம் எனக்கு இங்க கிடைச்சிருக்குது. அன்னாபிஷேகம் இங்க நடக்குமா அப்படின்றத நாங்க எல்லாருமே யோசனை பண்ணிட்டே வந்தோம். ஏன்னா எத்தனை பேர் வந்திருக்கோம், எல்லாம் அறக்க பறக்கா போகணும்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு யாருமே அறக்க பறக்கான்னு சொல்லல. இன்னைக்கு அன்னாபிஷேகம் அவ்வளவு அழகா வந்து அவர் பண்ணி அந்த பூஜையை பண்ணி அந்த அன்னத்தை வாங்கி சாப்பிட்றப்ப அவ்வளோ ஆரோக்கியம் எங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட போறோம். ரொம்ப நமக்கு நல்ல பலன் அந்த சிவன் கொடுப்பாரு. அதே மாதிரி இந்த கோயில் நடத்துறாரு பாருங்க இந்த இடத்துக்காரரு, அவரு வந்துங்க ரொம்ப அவர் மாதிரி ஒரு ஆளு நிஜமாவே நான் பார்த்ததே கிடையாது. என் ஆயுசு எனக்கு 62 வயசு ஆகுது. அவர் வர்ற மக்களுங்களை எல்லா மக்களையும் ஒண்ணு போல வழி நடத்தி எல்லாரையும் ஒண்ணு போல அனுப்புறாருல, அதுதாங்க இந்த இடத்துல ஒரு பெரிய பிளஸ்ஸேவும் நமக்கு கிடைச்ச ஒரு வெற்றி அவர்தான். அவரு அந்த அம்மா வந்து அவரை வந்து நமக்கு அந்த மாதிரி ஒரு வெற்றியை கொடுக்கறதுக்கு அப்படி ஒரு ஆளை உருவாக்கி இந்த இடத்துல நமக்கு பண்றாங்க. ஏன்னா ஐயரெல்லாம் வந்து படுத்துற பாட்டுக்கு எந்த கோயிலுக்கு போகவே பிடிக்க மாட்டேங்குது. இங்க வரணும்னா அவ்வளவு ஆனந்தமா வருவேன் என் வயசுக்கு.
வணக்கம் சார், என் பேர் சந்திரா, கடலூர்லேருந்து வரோம். போன வருஷம் வரணும்னு நினச்சேன். செல்லில் யூடியூப்பை பார்த்து எங்கள் ஜனங்கள்ட்டெல்லாம் நாங்கள் சொன்னோம். அது வந்து வர முடியல. இன்றைக்கி அண்ணா அபிஷேகத்துக்கு எங்கள் ஜனங்களை எல்லாரும், எங்கள் அக்கா தங்காச்சி அண்ணி எல்லாரும் கூப்பிட்டுட்டு ஐயா என்னை வர சொன்னார். இன்றைக்கி அவர் மூலிமா நாங்கள் வந்து இன்றைக்கி அண்ணா அபிஷேகத்தை சிறப்பாக பார்த்தோம். நாங்கள் வந்ததையும் எங்கள் ஜனங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ஆர்ப்பாட்டமாக இருந்தது. அவங்களுக்குலாம் ரொம்ப மனசு குளிர்ந்து போயிடுச்சு அவங்களுக்கு. என் கூட வந்த எங்கள் அக்கா தங்கச்சிங்க எல்லாருக்குமே ஒரு வருஷமாக நாங்கள் நினச்சின்னு இருந்தோம், பூத்துறை கோயிலுக்கு வரணும் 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 வரணும், வரவே முடியல எங்களால். ஆனால் அங்கே உள்ள சிவன் கோயிலுக்கெல்லாம் போகிறதுக்கு எங்களுக்கு அவ்வளவும் பிரியமாகவே இருக்க முடியாது. அந்த அம்மா சொன்ன மாதிரியே தான் நாங்களும் சொல்கிறோம். ஏன்னா நல்லா இப்போ கிட்ட போனாலே ஒரு மாதிரி துருத்துவாங்க ஐயருங்களாம். அதனால இங்கே வரணும் வரணும் நாங்களும் நினச்சினே இருந்தோம். எல்லாருமே கூடி சேர்ந்து நாங்கள் ஒரு குரூப்பாக எல்லாரும் வந்திருக்கிறோம். 1008 லிங்கம் பார்த்தோம், நல்லா காட்சி கொடுத்தாரு. அந்த மாதிரி அன்ன அபிஷேகம் நாங்கள் கடலூர்ல எங்கேயுமே நாங்கள் பார்த்ததே கிடையாது. இது நல்லா ஐயா தென் கைலாசநாதர் நல்லா காட்சி கொடுத்தாரு, நல்லா அருளையும் கொடுத்துருக்கிறாரு. எங்களுடைய மனசு நாங்கள் எல்லாருமே வேதனையோட தான் வந்திருக்கிறோம். எங்கள் வேதனையெல்லாம் நிறைவேற்றி எங்களுக்கு சந்தோஷத்தை, நல்லா சந்தோஷத்தை கொடுத்துருக்கிறாரு. நல்லா காட்சி பார்த்தோம், நல்லா அருளையும் பார்த்தோம். பக்தருக்கு எல்லாரும் அனைவரும் வந்து இந்த கோயிலை ஒரு பெரிய அளவில் ஒரு நல்ல லெவல்ல ஆக்கி ஒரு பெரிய இந்த மாநகரத்திலே ஒரு பெரிய கோயிலாக ஆக்கி இந்த இடத்துல. ஏன்னா இந்த இடத்துல எந்த வசதியும் இல்லை. ஒரே ஒரு ஐயா மட்டும் இருந்து மட்டும் இங்கே சவர்த்தனை பண்றாரு. அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி கூறி நாங்கள் விடைபெறுகிறோம்.
அன்னாபிஷேக நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சி அனைத்து ஏற்பாடுகளையும் தென்கைலாயநாதர் கோயில் நிர்வாகி முன்னாள் எல்லை பாதுகாப்பு படை வீரர் சிங்காரவேலன் மற்றும் அவரது சிஷ்யர்கள் செய்திருந்தனர்.
சிவாய் நம. என் பேர் கே சிங்காரவேலன். நான் வந்து இமயமலையில் வந்து துணை ராணுவ படை சிஆர்பிஎஃப்ல வந்து 24 வருஷம் சர்வீஸ் பண்ணேன். சர்வீஸ் பண்ணும்போது எனக்கு வந்து இமயமலையில் டியூட்டி பார்க்க அமர்நாத்தில் டியூட்டி போட்டாங்க. அப்போ வந்து பாகிஸ்தான் தீவிரவாதி என்னை வந்து அட்டாக் பண்ணாங்க. அப்போ 125 பேர் அட்டாக் பண்ணி AK-47ல இறந்துட்டாங்க. நான் மட்டும் உயிர் தப்பிச்சேன். ஏன்னா நான் வந்து இமயமலையிலேருந்து ஒரு கல் எடுத்து சிவனா நினைச்சு அதை வச்சு வழிபட்டு வந்தேன். அந்த வழிபடால எனக்கு சிவபெருமான உயிர் காப்பாற்றினாரு. அதனால சிவன் மேலே ஒரு பற்று வந்தது. அதை சிவலிங்கத்தை எடுத்து வந்து நான் என்னுடைய நிலத்துல வச்சு பூஜை பண்ணியிருந்தேன். அங்கேருந்து ஒரு வில்லுவ மரம் சுயம்பா முளைஞ்சுது. அதுலேருந்து அந்த சுத்துப்பட்டு வட்டாரத்தில் ஒரு கோவிந்தராசுன்னு ஒரு சிவனடியார் 1008 சிவலிங்கம் உருவாக்கி அங்கே பூஜை பண்ணியிருந்தாரு. அதுக்கப்புறம் நான் இமயமலையில டியூட்டி ரிசைன் பண்ணிட்டு எழுதி கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு சிவப்பற்று உண்டாகி நான் வந்து 1008 சிவலிங்கம் வச்சு பூஜை பண்ணிட்டு வரேன். பாண்டிச்சேரியில பெரிய சிவலிங்கம் வைக்கணும்னு ஒரு ஆசை இருந்தது. அதனால சிங்கப்பூர்லேருந்து ஒரு மாலதி மேடம் இங்கே வந்து அடிக்கடி வருவாங்க. அவங்க மூலியமா நாங்கள் வந்து பெரிய லிங்கம் இப்போ 9 அடியில் ஒரு சிவலிங்கம் வச்சு பிரதிஷ்டை பண்ணோம். அதே மாதிரி சிவலிங்கமும் நந்தியும் அதே மாதிரி வச்சோம். இன்னைக்கு அண்ணா அபிஷேகம். இன்னைக்கு அண்ணா அபிஷேகத்து வெளியூர் மாநில இருந்தது சென்னையிலேருந்து 160 பேர் வந்திருந்தாங்க. அவங்க சிறப்பாக இன்னைக்கு அண்ணா அபிஷேகம் நடந்தது. மக்கள் ரொம்ப சந்தோஷமா அண்ணா அபிஷேகம் பக்தர்கள் பார்த்து சந்தோஷமா விடுதல் இருந்தாங்க. மற்றபடி இங்க என்ன பிரார்த்தனை வந்து மக்கள் வராங்களோ அது வந்து நிறைவேறுது. அதனால மக்கள் விரும்பி வராங்க. இந்தியாவில் 1008 சிவன் கோயில் இருக்கிற அந்த சிவலிங்கம் ஒவ்வொன்றும் ஒரு தத்ரூபமா ஒளி அந்த அமைச்சிருக்காரு கோவிந்தராசு சிவனடியாரு. அதனால வந்து ஒவ்வொரு லிங்கம் ஒவ்வொரு கோயிலா போய் அலைய வேண்டியதால அந்த கோயிலுக்கு போகணும் இந்த கோயிலுக்கு போகணும் அப்படி இல்லை. ஒரே இடத்த வந்து நீங்க 1008 சிவன் லிங்கத்தை இங்க தரிசனம் கிடைக்கும். அதனால மக்கள் விரும்பி இங்க வராங்க. அவங்க நினைச்ச காரியம் நிறைவேறுது. பிரதோஷம் வந்து முக்கியமான நாள், அமாவாசை பௌர்ணமி, அம்மா காளி அம்மாவுக்கு வசந்த நாள். அதனால முக்கியமா அந்த இடத்த வந்தீங்கன்னா அவங்க நினைச்ச காரியம் கண்டிப்பா நடக்கும். மகா சிவராத்திரி இரவு பகலா வந்து பூஜை பண்ணுவாங்க மக்கள். இங்க வந்து ஒருத்தர் அமெரிக்காவுக்கு போனோன்னாரு, வந்து வழிபட்டார். 3 மாசம் வழிபட்டார், அமெரிக்கா போயிட்டாரு. ஒருத்தர் 5 வருஷம் குழந்தை இல்லாம கஷ்டப்பட்டாங்க, வந்தாங்க. அவங்க இதே மாதிரி செய்யுமான்னாங்க, பூஜை பண்ணாங்க. கரெக்டா அவங்களுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கு. அவங்க ரொம்ப சந்தோஷம் இல்லையா? அதனால எனக்கு அவங்களுக்கு சந்தோஷம், எனக்கு சந்தோஷம் தானே.